வணக்கம் அன்பர்களே, K L lottery விளையாடும் நண்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் வளமோடு வாழலாம். அன்பர்களே, இரண்டு நாட்களாக வெறும் டபுள்ஸாக வந்து கொண்டிருக்கிறது. டபுள்ஸ் வந்தால் எந்த கெஸ்ஸிங்கும் பலிக்காது. ஆகையினால் டபுள்ஸ் மாறும் வரை அளவாக விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆல்போர்டு ஆறு எட்டு, ஏபிசி ஐநூற்றி அறுபத்தெட்டு சைபர் எண்பத்தி ஆறு, ஏபிஏசிபிசி பதினொன்று ஐம்பத்தி எட்டு, ஏசிபிசி ஐம்பத்தி ஆறு டபுள் ஜீரோ. அடுத்து நாம் காண இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. துலாம் ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. விருச்சக ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கும்பராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை.
மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீதம் பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்களாகும். இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.